இந்தாட்டி அண்ணா காப்பியை குடி. டீ காப்பி எல்லாம் கண்ணுல பார்த்தே பல நாள் ஆகுது. ஏன் போட்டு குடிக்க வேண்டியதானே? கையில காசு இல்ல. காசு இருந்தா பால் காப்பி தூள வாங்கி டீ போட்டு குடிக்க முடியும். முன்னெல்லாம் காலங்காத்தால எந்திரிச்சு டான்னு அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் பல்ல விளக்குனாலும் சரி விளக்காக்கட்டியும் சரி ஒரு காப்பி போட்டு குடிச்சு போடுவேன். அப்போதே அந்த நாளே எனக்கு கலர்ஃபுல்லா அமையும். ஆனா இப்போ டீ காப்பி குடிச்சே பல நாள் ஆகுது. அவ்வளவு கஷ்டத்துல கிடைக்க. நீ சொல்றதை பார்த்தா நல்ல சோறு திங்க நாற்பது நாள் ஆன மாதிரி இல்ல பேசுற. அது என்னமோ நெசந்தியா, என்ன பண்றது? என் வீட்டுக்காரரும் என் மகனும் சேர்ந்துக்கிட்டு வகை வகையா ஆக்கி திங்கிறாங்க. ஆனா பெத்த அம்மாக்காரி வீட்டுல கிடக்காளே, அவளுக்கு ஒரு வாய் சோறு கொடுப்புன்னு ஒருத்தரும் யோசனை வர மாட்டேங்குது. ஆ, அதுக்கெல்லாம் காரணம் யாரு? இப்ப அவங்க மேல குத்தம் சொன்னா எப்படியா? கேட்டி அண்ணா, இப்படி எல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு உனக்கு என்ன தலையத்தை சொல்லு? உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? நீ வாயை வச்சுட்டு அமைதியா இருந்தினா இந்த வீட்டுக்கு வந்தவன் நல்லபடியா உன்னை வச்சிருப்பா. ஆனா நீ உன் வாயை வச்சுக்கிட்டு ஏடா கூட ஏதாவது ஒண்ணு சொல்லி போற பேசி போற. அப்படி இருக்கையில அவ எப்படி உன்னைய மதிப்பா சொல்லு பாப்போம். ஒழுங்கா உன் மருமக கூட ஒத்து வாழ்ந்து போயே, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. அதை விட்டுவிட்டு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம சண்டை போட்டு திரியிற. இப்ப ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் கிடக்கும். என்ன பிரச்சனை? கடைசியில நீ தான் அவசரப்பட்டுட்டு கிடைக்க. சோறாக்கி தின்ன முடியாம, உன் சொந்த வேலையை நீயே செஞ்சுக்க முடியாம இந்தா ஊர் ஃபுல்லா கடன் வாங்கிட்டு கிடக்க. கடன்னு சொன்னது ஞாபகம் வருது. என்கிட்ட கூட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன், ஞாபகம் இருக்குல்ல? என்ன குத்தி காட்டுறியா? நான் உனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும்னு எனக்கும் தெரியும் இல்லையா? நீ அடிக்கடிக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அஞ்சு பத்துன்னு அவ போற பிச்சைக்கு அவ கூட சேர்ந்துலாம் என்னால ஒத்திக்கிட்டு அமைதியா இருக்க முடியாது. வாயை பொத்திக்கிட்டுலாம் இருக்க முடியாது. உனக்கு கொடுக்க வேண்டிய காசை நான் கண்டிப்பா கொடுத்துருவேன். யாரையும் அப்படி ஏமாத்துற பழக்கம் எனக்கு இல்லை. ஆனா அடிக்கடிக்கோ இப்படி காசு கொடுத்துன்னு சொல்லி சொல்லி காட்டாத சொல்லிவிட்டேன். ஆமா, நான் உன் நல்லதுக்கு சொன்னேன். அது உனக்கு குத்தலம் குடைச்சிருவா தெரிஞ்சா நான் என்ன பண்றது? நீயே ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாரு. உன் புருஷன் கூட சண்டை போட்டா, புள்ள கூட சண்டை போட்டா, மருமக கூட சண்டை போட்டேன். இப்ப எல்லாம் சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்? கடைசியில சோறு தண்ணி இல்லாம, சொந்த பந்தம் பேச்சு இல்லாம நீ தான் அனாதையா கிடைக்க. அவங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு நல்லா வாய்க்கு ருச்சியா சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா தானே கிடக்காங்க. ஏட்டி அண்ணா, உனக்கு எனக்கு ஒரு வித்தியாசமும் கிடையாது. என் மகன் பொண்டாட்டி புள்ளியோட பாரின்ல செட்டில் ஆயிட்டான். நான் அவங்கள பார்க்கவும் முடியல. அடிக்கடிக்கு போன்ல மட்டும் தான் பேசுவேன், அவ்வளவுதான் ஒரு வித்தியாசம். ஆனா நீ அப்படி கிடையாது. எதிர்த்தாப்புலயே எல்லாரும் கிடக்காங்க, ஆனா யாரு கூட பேசுறது இல்ல. உனக்கு எனக்கு இவ்வளவு வித்தியாசம். கடைசி காலத்துல சொந்த பந்தம் எல்லாரும் எம்ம கூட இருக்கணும் முடி. நாளைக்கே நமக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கூட அவங்க இருந்து பாத்துக்கிடுவாங்க. இப்ப எனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா கூட என் புள்ள ஓடி வருவான்னு சொல்லு. அவன் வரதுக்குள்ள நான் மேல போய் சேர்ந்துருவேன். ஆனா உன் புள்ள மருமக புருஷனு எல்லாரும் ஒரே வீட்டுல உன் எதிர்த்தாப்புலயே கிடக்காங்க. அப்படி இருக்கையில நீ எதுக்கு அவங்க கூட எதிர்த்து எதிர்த்து சண்டை போட்டுட்டு கிடக்க? இந்த கோவம் வீரப்பு இதெல்லாம் எத்தனை நாளைக்கு? கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் மறந்து விட்டு ஒண்ணு சேர்ந்து மலையப்படி சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு. உன் மருமகளை நீ சண்டை போட்டுக்கிட்டு அடிக்கடிக்கு திட்டிட்டு கிடந்த. அப்ப கூட அந்த பொண்ணு வாயை பொத்திக்கிட்டு தானே கிடந்துச்சு. இப்ப பாரு, நீ பண்ற இம்சை தாங்க முடியாம புருஷனோ மாமனாரோ அந்த பொண்ணு பக்கத்துல கிடக்காங்க. அதனால அந்த பொண்ணுக்கு தைரியம் வந்துட்டு உன்னை எதிர்த்து பேசுது. இல்லாட்டி வாயை அடக்கிட்டு அமைதியா தானே கிடந்தா. கேட்டி, என் அனுபவத்துல சொல்ல கேட்டுக்க. நான் ஏற்கனவே ஏகப்பட்ட கஷ்டத்தை பார்த்துட்டேன், அதனாலையும் சொல்லுறேன். இனிமேலாச்சும் உன் புருஷனோடையும் பிள்ளையோட சேர்ந்து வாழு. செத்ததுக்கு அப்புறம் கொல்லி போடுற உரிமை உன் பிள்ளைக்கு தான் கிடக்கு, தெரியும்ல? நீ என்ன பத்து பிள்ளையவ பெத்து வச்சிருக்க? ஒருத்தன் பார்க்கலனாலும் இன்னொருத்தன் வீட்டுல போய் உட்காந்து சோறு திங்கிறதுக்கு பெத்திருக்கிறதே ஒரே ஒத்த பிள்ளை, இருக்கிறது ஒரே ஒரு மருமக. ஒழுங்கா இருந்தீங்கன்னா அவங்களும் ஒழுங்கா இருப்பாங்கல்ல. உன் வாயை வச்சுட்டு அமைதியா இருந்தாலே உங்களை எல்லாரோட வாழ்க்கை நல்லா இருக்கும்.
பணம் காசை எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், ஆனா பாசத்தை சம்பாதிக்க முடியுமா சொல்லு பாப்போம். என் மகன் பாரு, என்னைய பார்க்க கூட வர மாட்டேங்கிறான். மாசம் மாசம் என் செலவுக்கு பணம் அனுப்புறான். ஆனா பணத்தை அனுப்பி என்ன பிரயோஜனம்? அந்த அவன் அனுப்புற அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் பணத்தை நான் இங்கேயுமே சம்பாதிச்சுப்பேன். இருந்தாலும் என் புள்ள மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த பணத்தைனே வாங்குறேன். என் புள்ளைய பார்க்காம அவன் அனுப்புற அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது சொல்லிடி பாப்போம். நீ ஏண்டா வள ஒரே ஒரு மகனு பொத்தி பொத்தி வளர்த்த, கடைசியில இன்னைக்கு அந்த மகனே உனக்கு எதிராக தானே நின்றுட்டு கிடக்கா. என் மகன் எனக்கு எதிராக இருக்கானா? அதுக்கு காரணம் யாரு? எல்லாம் என் வீட்டுக்கு வந்தாலே அவதியா. சும்மா அந்த புள்ள மேல வீண் பழி போடாத. ஊர் உலகத்துல அந்த புள்ள மட்டும் தான் அப்படி கிடைக்கா? எல்லாருமே அவளை தாண்டி. என்னதான் மக மகனே மடியில படுக்க வச்சு சோறு ஊட்டி வளர்த்தாலோ பால் ஊட்டி வளர்த்தாலோ அவனுக்கு நாளைக்கு கல்யாணம் ஒண்ணு ஆச்சுன்னா பொண்டாட்டி பக்கமே நிப்பாங்க. எல்லாரும் அப்படிக்கா. அவ்வளவையா நீயே சொல்லு பாப்போம். உனக்கு உன் புருஷனு கல்யாணம் ஆகி புதுசுல உன் மாமியார் உன்னை திட்டலையா, அடிக்கலையா, கொடுமைப்படுத்தலையா? எல்லாம் பண்ணாங்கல்ல. அப்போ உன் மாமியாருக்கு சோறு போடாம நீ விரட்டி விட்டல, உன் புருஷக்காரன் உன் கூட தானே கிடந்தாரு. சொல்லிட்டி நீ ஏன் உன் மாமியாருக்கு சோறு போடல? அப்படி இருக்கையில உன் மருமக உனக்கு எப்படி சோறு போடுவா? என்னை பொறுத்த வரைக்கும் மாமியார் மருமக உறவுல எந்த சண்டை சச்சரவு இல்லாம சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு ஒரு வழிக்கே இருக்கு. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண கையோட அவங்கள தனி கொடுத்துட வச்சிடணும். கஷ்டமா நஷ்டமா சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய அவங்க பாத்துக்கிடுவாங்க, நாம வாழ்க்கைய நம்ம பாத்துக்கிடுவோம். நல்லது கெட்டதுக்கு அவங்க வந்து போவாங்க. நமக்கு பாக்கணும்னு தோணுச்சுன்னா உடனே புறப்பட்டு அங்க போகணும். தூரமா இருக்கும் போதுதான் அந்த உறவோட பாசம் நீடிக்கும். பக்கத்துல வந்துச்சுன்னா எல்லாமே மோசம் போயிடும். அதனாலதான் சொல்லுதே, இந்தா இப்ப கூட ஒண்ணும் குறைஞ்ச போல. உன் புள்ளைய மருமகளையோ தனி கொடுத்துட வச்சிரு. அவங்க போய் தனியா சோற பொங்கி திங்கிட்டோம். நீ உன் புருஷனோட தனியா இரு. அதுக்கப்புறம் உன் புள்ள நல்லது கெட்டதுக்கு வந்து போகட்டும். நீ அங்க போய் பாத்துட்டு போலாம்ல, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராதுல்ல. என்ன ஆ என்ன டீ, என் பிள்ளைய நான் எதுக்கு தனியா அனுப்புனா? இதெல்லாம் நீயே பேசுறியா இல்ல அந்த சின்ன பொண்ணு சொல்லி கொடுத்து பேசுறியா? ஒரு நாள் வந்து அவ கையால சோறு வாங்கி தின்னல, அதனால உனக்கு அவ சொல்லி அனுப்பிச்சுட்டாலோ எங்க அத்தை கிட்ட இப்படி எல்லாம் போய் சொல்லுங்க, அவங்க மனசை மாத்தி எங்க ரெண்டு பேரையும் தனி கொடுத்துட வைங்கேன்னு அவ சொல்லி விட்டாளா? கேட்டு இப்படி அர்த்தம் இல்லாம பேசுற? அந்த பொண்ணு கிட்ட நான் ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் பேசுனதே இல்ல. அந்த பொண்ணு சொல்லி ஒண்ணும் நான் செய்யல. இந்தா வரே, உன் நல்லதுக்காண்டி தான் நான் சொன்னேன். இப்ப மட்டும் என்ன வாழுதாங்க? உன் புருஷன புள்ளையோ பக்கத்துல பக்கத்துல தான் கிடக்காங்க. ஆனா நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை அவங்க உன்னை பார்த்து கேட்டாங்களா? கண்ணால பார்க்க தான் முடியும். ஆனா ஏதாச்சும் அவங்க உன்னை பத்தி கண்டுக்கிறாங்களா சொல்லு பாப்போம். நீ தானே கஷ்டப்படுதே, அதனால தான் சொன்னேன். கண்ணு கெட்டின தூரத்துல புள்ளைய தண்ணி கொடுத்துன வச்சிரு, உனக்கு வேணுன்றப்ப போய் பாத்துக்கன்னு. நான் சொல்றதுல என்ன தப்பு? இப்படி இருந்தா மட்டும் ஏன் மாமியார் மருமக உறவு சந்தோஷமா இருக்கும். ஒரே வீட்டுல கடந்தா சண்டை தான் வரும். அதுவும் இந்த காலத்து பிள்ளைங்க அவங்க இஷ்டப்படித்தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. நாம அந்த காலத்து வாழ்ந்தவங்க புடவை கட்டுன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு பிடிச்ச ஜீன்ஸ் பேண்ட் தான் போடுவாங்க. அது நமக்கு பிடிக்காது. அங்க ஆரம்பிக்கும் சண்டை. சாப்பாட்டுல சண்டை, தூங்கத்துல சண்டை, வீட்டு வேலை செய்யற சண்டை, எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டைன்னு எல்லாரும் மண்டையும் உடையாரு குறையுதா. நான் சொல்றது சொல்லிவிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். தண்ணி கொடுத்து வச்சுனா எல்லாரும் வாழ்க்கையும் நல்லா இருக்குமேன்னு சொன்னேன். நல்ல இடத்துல சொன்னா அது உனக்கு தப்பப்படுதுமா தாயி. நான் என்ன பண்றது? உன் இஷ்டம். இதுக்கு மேல நீ நீயே முடிவு எடுத்துக்க. என்னதான் சொல்லணும், என் புத்தியை தான் செருப்பாலே அடிக்கணும். வீட்டுல தனி மரமா உட்காந்து கிடக்குமே, சரி இங்க வந்தோம்னா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்குமேன்னு வந்தேன் உன் வீட்டுக்கு. ஆனா நீ இப்படி அட்வைஸ் மேல அட்வைஸ் பண்ணி என்னை ரொம்ப இம்சை பண்ணிட்டு கிடக்க. என்ன நீ வேணா உன் காப்பி வேணா, நான் கிளம்புறேன். Good bye.
இப்ப நான் என்ன தப்பா சொல்லிவிட்டேன்? பூச்சிக்குன்னு கோவப்பட்டுக்கிட்டு காப்பி கூட குடிக்காம கிளம்பி போறத பாரு. வீட்டுல பால் வாங்கி போடுறதுக்கு காசு கிடையாது. சரி கஷ்டப்படுதாலே ஒரு காப்பி போட்டு கொடுத்தேன், அது கூட குடிக்காம போறா பாரு. நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? மக்களே நீங்களே சொல்லுங்க பாப்பா. இந்த மாமியார் மருமக தனித்தனியா இருந்தா தானே சண்டை சச்சரவு இல்லாம இருக்கும். அது சொல்றது ஒரு குத்தமா? இவ பேசிட்டு போறா இவ்வளவு சத்தமா. சின்ன பொண்ணு என்னாச்சு உனக்கு? சின்ன பொண்ணு நல்லா தானே இருந்தேன், திடீர்னு மயக்க போட்டு ஊந்துட்டேன். நான் ஒரு நிமிஷம் பதறி போயிட்டு தெரிஞ்சுக்க. என்னாச்சு உனக்கு?
அம்மாடி மருமவளே, ஏமா இப்படி வேலை வேலைன்னு சொல்லி உடம்ப போட்டு அழுத்துக்கிற? இந்தம்மா தண்ணியை குடி முதல்ல.
இல்ல அங்கிள் பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் இல்லை.
இங்க பாருமா மருமவளே, எல்லா வேலை சுமையும் உன் தலை மேல எடுத்து போட்டுக்காது, அது உன் உடம்புக்கு தான் நல்லது இல்லை. நீ ஏன் இந்த வேலை அந்த வேலையும் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யற சொல்லு பாப்போம். அதை வீட்டுல நாங்கெல்லாம் கடுக்கமுல, எங்க கிட்ட சொன்னா நாங்க செய்ய போறோம். அது விட்டுவிட்டு எல்லா இடத்துக்கும் நீ ஏன் ஓடிட்டு தெரியாதம்மா. நான் தான் கடைக்கு கிளம்பி வரேன்னு சொன்னல, என்னையும் வேண்டான்னு சொல்லிவிட்டேன்.
அங்கிள் வெளியே பாத்தீங்கல்ல வெயில் எப்படி கொளுத்துதுன்னு. இந்த அந்த வெயில்ல நீங்க வந்து அங்க நிக்க முடியாது, அதனாலதான் சொன்னேன். எனக்கு ஒண்ணும் இல்லை அங்கிள், நான் நல்லாதான் இருக்கேன்.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணு, என்னாச்சு உனக்கு? என்னாச்சு சின்ன பொண்ணு உனக்கு? சின்ன பொண்ணு என்னாச்சு சின்ன பொண்ணு உனக்கு என்னாச்சு? நீ மயக்க போட்டு ஊந்துட்டேன்னு பச்சைக்கிளி சொன்ன உடனே ஒரு நிமிஷம் என் நெஞ்சே பதறி போச்சு பாத்துக்க. நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். உனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு பாப்போம். என்ன சின்ன பொண்ணு இப்படி பண்ணிட்டியே?
ஐயோ என்னங்க, எனக்கு ஒண்ணும் இல்லை, தயவு செஞ்சு பதறாதீங்க.
என்னது மயக்க போட்டு ஊந்துட்டாளா?
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி, உனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா நான் வச்சுக்க முடியுமா பாட்டி?
என்னது வப்பாட்டியா? அப்படியே வாய் மேல ஒண்ணு குத்துவேன்.
இல்ல சின்ன பொண்ணு, நான் உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு சொன்னேன். அடே சின்ராசு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டா. எப்பா நானா? நான் என்னப்பா பண்ணேன்? பின்ன மாடு மாதிரி அந்த பிள்ளை இங்கிட்ட அங்கிட்ட ஓடி ஓடி இந்த வீட்டுக்காக உழைச்சிட்டு கிடக்கா. அவளுக்குன்னு ஒரு நாளாவது ரெஸ்ட் இருக்கா பாத்துக்க. ஒரு வேலையாச்சு நீ எடுத்து போட்டு செய்யறியா? கடை வேலை, காய்கறி விற்கிற வேலை, வீட்டு வேலை, சமையல் வேலைன்னு எல்லா வேலையும் அந்த பிள்ளை தான் எடுத்து போட்டு செய்யுது. அதனாலத்தியா அதுக்கு உடம்பு முடியாம மயக்க போட்டு ஊந்துருச்சா என்னமோ தெரியல.
அங்கிள் அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லை அங்கிள்.
நீ அமைதியா இருமா. எனக்கு மட்டும் வயசாக்காம இருந்துச்சுன்னா எல்லா வேலையும் நானே பாத்துக்குவேன். ஆனா என்ன பண்றது, முன்ன மாதிரி உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் சின்ன பாரம் தூக்குனாலும் உடனே மூச்சு இறைக்க ஆரம்பிச்சிருது. அதனாலத்தையும் முடியாம மூலையில உட்காந்துருவேன். இல்லாட்டி கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவி நான் உனக்கு செய்வேமா. சின்ன பொண்ணு, இனி மட்டும் நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், எல்லா வேலையும் நானே செய்யறேன். என்ன செய்யணுமோ சொல்லு, நானே பாத்துக்கிறேன்.
என்னங்க நீங்க வேடிக்கை மட்டும் பாருங்க போதும், மற்றபடி வீட்டு வேலை கடை வேலை எல்லாம் நான் பாத்துக்கிறேன், உங்க வேலையை நீங்க கவனிங்க.
உடம்புக்கு முடியாம கிடக்குன்னா ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்ல மாட்டியா? உனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் உங்க ஆட்சிக்கு யார் பதில் சொல்றது?
ஐயோ என்னங்க இத்தனை முறை திரும்ப திரும்ப தோணுது, திடீர்னு மயக்கம் வந்துருச்சு, நான் என்ன பண்றது? மத்தபடி என் உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். காலையில இருந்து கொஞ்சம் தலை சுத்தலா கடந்துச்சு, அதே மயக்கம் போட்டு வீந்துட்டேன்.
இருந்தாலும் அத வெயில் எவ்வளவு காயுதுல, வெளியவே போக முடியல. உன்னை யாரும் வெளியே கடை போட்டுக்கிட்டு உட்கார சொல்லுது இந்த வெயில்ல? சொல்லு பாப்போம்.
அடடா கொஞ்சம் இருங்கப்பா, ஆள் ஆளுக்கு பயந்து பயந்து பேசிட்டே கிடைக்கீங்களே. எனக்கு என்னமோ சின்ன பொண்ணு மயக்க போட்டு வீந்ததுல வேற ஏதோ இருக்கோன்னு தோணுது.
ஏட்டி வேற என்ன இருக்க போகுது?
ஆமா சின்ன பொண்ணு, நீ தானே இப்ப தலை சுத்தலா இருக்கு மயக்க போட்டு ஊந்துட்டேன் திடீர்னு சொன்ன. ஒருவேளை ஏதாவது குட் நியூஸா இருக்குமோ? என்னது குட் நியூஸா?
சின்ன பொண்ணு
என்னங்க அது வந்து
ஒருவேளை பச்சைக்கிளி பிள்ளை சொல்ற மாதிரி ஏதாவது குட் நியூஸா இருக்குமோ? என்ன சின்ன பொண்ணு? அட்ரஸ் அக்க இத்தனை நாளா கேள்வி மேல கேள்வி கேட்டு அத்தனை பேர் வாயை மூட போறோம். இந்த வீட்டுக்கு அடுத்த வாரிசு வரப்போதா?
அங்கிள் அது வந்து
ஐ ஜாலி, நான் அப்பா வாங்க போறேனா?
என்னங்க ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்களேன். ஆளாளுக்கு இப்படியே பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
மருமவள எதுக்கும் ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்கல. என்ன சின்ராசு மருமவளை கூட்டிட்டு போறியா? அதுக்கு என்னப்பா, இந்தா இந்தா இப்ப கூட்டிட்டு போறேன். அதை விட்டு எனக்கு வேற என்ன வேலை இருக்கு சொல்லுங்க. சின்ன பொண்ணு வா ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
என்னங்க அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
சின்ன பொண்ணே வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது. இந்தா இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா உடனே ஆஸ்பத்திரிக்கு போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அவங்க சத்து மாத்திரைலாம் கொடுப்பாங்களாம், அதெல்லாம் சாப்பிட்டதே குழந்தை புச்சு குட்டியா வளரும். என்னது திடீர்னு மயக்க போட்டு வந்துட்டா ஆஸ்பத்திரி மருந்து மாத்திரை அது இதுன்னு பேசுறாங்களே, ஒருவேளை இவன் மாசமா கிடக்காளா? இவங்கெல்லாம் பேசுறத பார்த்தா ஒருவேளை கன்ஃபார்ம் மாசமா தான் கிடக்கா போல இருக்கே. என் மகனுக்கு அப்ப புள்ள பிறக்க போதோ, நான் பாட்டியாக போறனோ?
ஐயோ கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாரும் பேசதான் நிறுத்துதீங்களா? நீங்கெல்லாம் சொல்ற மாதிரி அப்படி எதுவும் இருக்காது.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
ஆமாங்க, நான் நெசத்தை தான் சொல்லுறேன். எனக்கு என்னமோ நீங்க எல்லாரும் அளவுக்கு மீறி ஆசைப்படுறீங்களோன்னு தோணுது. நீங்க பேசுற மாதிரிலாம் ஒண்ணும் இருக்க போறது இல்லையோன்னு தோணுது. காலையில வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் சாப்பிடாம நேரத்தோட கடைக்கு போயிட்டேன். அங்க போனதுக்கு அப்புறம் வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திச்சா, இந்த கொளுத்துற வெயில்ல தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போய் பச்சை தண்ணி கூட குடிக்காம வேலை பார்த்துட்டு கிடந்தேன். பச்சை கிளி வேற கடையில இல்லையா, அதனால நான் சாப்பிடாம பட்டினியாவே கிடந்தேன். அதனாலதான் தலை சுத்தி மயக்க போட்டு வீந்துட்டோன்னு தோணுது.
அதானே பார்த்தேன், இவளாவது பத்து மாசம் சுமந்து பிள்ளைய பெக்கிறதாது.
சின்ன பொண்ணு
என்னைய மன்னிச்சிருக்கேன். நான் என்ன பண்றது, எனக்கும் ஆசைத்தியா உங்ககிட்ட இப்படி ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும்னு. ஆனா இம்புட்டு நாளா நல்லா இருந்த உடம்பே திடீர்னு மயக்க போட்டு ஊதுறதுனால நீங்க எல்லாரும் நான் மாசமா இருக்குன்னு நினைச்சிருப்பீங்க. அது உங்க மேல தப்பு இல்லை. நான் தான் சாப்பிடாம தண்ணி குடிக்காம கடையில வேலை பார்த்தல, அந்த டயர்ல மயக்க போட்டு ஊந்துட்டணும்னு தோணுது. உங்க எல்லாரோட மனசுல நான் அனாவசியமா ஆசையை வளர்த்துட்டேன். என்னைய மன்னிச்சிடுங்க.
நான் கூட என் பேராண்டிய பார்க்க போறேன்னு நினைச்சுட்டேன். என் பேர பிள்ளையோட சேர்ந்து விளையாட போறேன்னு நினைச்சு மனசுல ரொம்ப பெரிய ஆசைப்பட்டுட்டேன். அதனால என்ன அம்மாடி மருமவளே, அதுக்காக என்னம்மா இதுக்கே ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்க? அதெல்லாம் எப்ப நடக்கணுமோ அப்ப நடக்கும். அனாவசியமா பேசுனது நாங்க தானே, நீ என்ன பண்ணுவ சொல்லு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அழுகாது சரியா? போ போ போய் சாப்பிட்டுட்டு முதல்ல ரெஸ்ட் எடுக்கிற வழியை பாரு. இனிமேலாட்டி வேலை வேலைக்கு கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடுமா. நீ பட்னியா கடந்து வேலை பார்த்தா மட்டும் நம்ம பணம் காசு சம்பாதிக்க முடியாது. நல்லா சாப்பிட்டினாத்தியா உன் உடம்புலயும் தெம்பு வரும். அப்பதான் உனக்கு வேலை செய்யறதுக்கு இன்னும் நல்ல தெம்பு இருக்கும். அதனால முதல்ல சாப்பிடு. இனிமேட்டு தயவு செஞ்சு பட்னியா இருக்காத, சரியாம்மா?
ம் சரிங்க அங்கிள்.
கேப்பா சின்ராசி, சும்மா உன் பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு நீ அழுதுட்டு கிடக்காத. முதல்ல அந்த புள்ளைய கூட்டிட்டு போய் சாப்பிட வை. சாப்பிட வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுக்கட்டும், சரியா? சரிங்கப்பா.
என்னங்க நீங்க கூட ஒரு நிமிஷம் நான் மாசமா இருக்குன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டீங்கல்ல.
அதுக்கு என்ன பண்றது சின்ன பொண்ணு? பொண்டாட்டி மாசமா இருக்கிற விஷயத்த புருஷன் கேட்டா சந்தோஷம் தானே படுவாங்க. அதுதானே நானும் பட்டேன். ஆனா என்ன பண்றது, நீதான் மாசமா இல்லைன்னு சொல்லிட்டல. சரி பரவாயில்ல, இது சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தானே, பாத்துக்கலாம் விடு. வா முதல்ல நீ சாப்பிடு, நான் சாப்பாடு போட்டு தட்டுல சாப்பாடு போட்டு கொண்டு வரேன், நீ ரூமுக்கு போ சரியா?
ச்சே, ஒரு நிமிஷம் எல்லாரும் எப்படி சந்தோஷமா இருந்தாங்க, இப்ப பாரு எல்லாரும் சோகமா போறாங்க. நான் மட்டும் மாசமா இல்லைன்னு சொல்லியிருந்தா இப்படி எல்லாரோட முகமும் மாறி இருக்காது. எல்லார்கிட்டயும் நல்ல விஷயம் சொல்லணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா என்ன பண்றது, நடக்க மாட்டேங்குதே.
சின்ன பொண்ணு, நான் தான் கடைக்கு வந்தல்ல, அப்பவே இந்த மாதிரி நான் காலையில சாப்பிடலன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் கடையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பல. நீ போய் சாப்பிட்டு வர வேண்டித்தானே.
அது வந்து காலையில சரியா பசிக்கல, சரி அப்புறம் சாப்பிடலாம் அப்புறம் சாப்பிடலாம்னு அப்படியே யோசனை பண்ணிட்டே மத்தியானம் சோத்துக்கு நேரம் வந்துருச்சு. ஒரு அடியா மத்தியானம் சேர்த்து சாப்பிட்டுக்கலாமேன்னு நினைச்சேன். அதனாலதான் உங்ககிட்ட சொல்லல.
உண்மையிலே நீ சாப்பிடாதனால தான் மயக்க போட்டு ஊந்தியா சின்ன பொண்ணு. இந்த கார்டுல டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி வேணா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
ஏட்டி பொய் சொல்லணும்னு எனக்கு என்ன ஆசையா சொல்லு பாப்போம். எனக்கும் குழந்தைனா ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல. ஆனா அந்த கடவுள் எனக்கு தான் குழந்தை பக்கியத்தை கொடுக்கலையே. நானும் என்ன செய்யறது சொல்லு பாப்போம். எனக்கு தெரியாதா நான் கன்சீவா இருக்கனா இல்லையான்ற விஷயம்? உண்மையில நான் அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் சாப்பிடாதனாலதே மயக்க போட்டு வீந்தேன், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது.
சரி விடு சின்ன பொண்ணு, அழுவாத. எல்லாம் நடக்கும் போது நடக்கும். அதான் உன் மாமனாரும் சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, உன் மாமனாரும் உன் புருஷனும் உன் பக்கம் தான் இருக்காங்க. அப்படி இருக்கையில மத்தவங்க பேசுறதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத. இப்பன்றதுல உனக்கு எப்ப சந்தேகம் வந்தாலும் உடனே பிரெக்னன்சி கார்டு வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துரு. அதுல ரெண்டு கோடு வந்தா மாசமா இருக்கிறது அர்த்தமா. நான் நிறைய டிவி சீரியல்லாம் பார்த்திருக்கேன், அதுல அப்படிதான் சொல்லுவாங்க. உனக்கு அப்படின்னு சந்தேகம்னா என்னைய கூப்பிடு, நான் வரேன், ஆஸ்பத்திரிக்கு போவோம் சரியா?
சரி பச்சைக்கிளி.
சரி சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, உடம்ப பாத்துக்க. இந்தா நீ மயக்க போட்டு விழுந்ததுல உன்னைய கூட்டிகிட்டு அப்படியே வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன். கடையை வேற அப்படி அப்படியே கிடக்கு, பக்கத்துல தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் போய் எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு போறேன் சரியா? கடையை பூட்டிட்டு சாவியை நானே வச்சிருக்கேன், நீ படுத்து ரெஸ்ட் எடு.
ம் சரி. அடைச்சை, ஒரு பொண்ணு மயக்க போட்டு ஊந்தாலே போதும், உடனே அவன் மாசமா தான் இருக்கான்னு மற்றவங்க மனசுல நினைச்சுக்க வேண்டியது. இப்படி அவ மனசையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு மற்றவங்க மனசையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு கடைசியில மாசமா இல்லைன்னு தெரியும் போது எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. ஏன்டா இந்த பொழப்ப தெரியல. பொண்ணா பொறுக்கிறதே பாவம். அப்படி மீறி பிறந்துட்டோம்னா உடனே பெரிய பொண்ணு ஆயிடணும், உடனே கல்யாணம் முடிச்சிடணும், உடனே குழந்தையும் பெற்றுக்கணும். அப்படி கால நேரம் எல்லாம் தள்ளி போச்சுன்னா கண்ட கண்டவங்களா பார்த்து கேள்வியா கேட்கறாங்க. அது இந்த காதால வாங்க முடியல. மற்றவங்களுக்கு வளகாப்பு பண்ணி கை நிறைய வளையல் போடும்போது எனக்கும் ஆசையாக தான் இருக்கு அந்த மாதிரி வளகாப்பு பண்ணி வளையல் போட்டுக்கணுமா. ஆனா என்ன பண்றது, என் வகுத்துல தான் புள்ளையே இல்லையே. அந்த கடவுள் ஏன் தான் எனக்கு இப்படி என் வாழ்க்கையில தொல்லை கொடுக்குறாரோ தெரியலையே.
சின்ன பொண்ணே.
இது வரேங்க.